பாஜ சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளராக இருப்பவர் Vellore Ibrahim. இவரது மகன் முகமது அலி இரவு போரூர் ரவுண்டானாவிலிருந்து கிண்டி நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தார். பின்னால் சொகுசு காரில் வந்த 4 பேர் கொண்ட கும்பல் முகமது அலி காரை மடக்கி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். காரின் சைடு கண்ணாடியை உடைத்துவிட்டு அங்கிருந்து தப்பினர். சம்பவம் குறித்து போரூர் போலீசில் வீடியோ ஆதாரத்துடன் புகார் அளித்தனர்.
இஸ்லாமிய சமூகத்தின் மூலமாக தேர்ந்தெடுக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அந்த சமூகத்தின் வளர்ச்சிக்காக முயற்சி செய்யாமல் அந்த சமூகத்தின் உணர்வுகளை தூண்டும் விதமாக, வன்முறையை தூண்டும் விதமாக பாராளுமன்றத்தில் பேசுவது அபாயத்திற்குரியது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஹைதராபாத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அசதுத்தீன் உவைசி பதவி ஏற்கும் பொழுது ஒரு கட்சி தலைவருக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கலாம், அல்லது ஜெய் பாரத் என்று சொல்லி பாரத தேசத்தை வாழ்த்துக்கள் என்று சொல்லியிருக்கலாம். பாரத தேசத்திலிருந்து கொண்டு ஹைதராபாத்தில் இஸ்லாமியர்கள் கணிசமாக வாக்களித்திருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களுடைய உணர்வை இன்னும் தூண்டும் விதமாக இந்த தேசத்திற்கு எதிராக ஜெய் பாலஸ்தைன் என்று முழங்குகிறார் என்றால் இது எவ்வளோ பெரிய ஆபத்தானது. இப்போ இஸ்லாமிய மக்களின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிற பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு இஸ்லாமியர் இப்படி வழிகாட்டினால் அது தேசம் முழுக்க ஒரு பயங்கரவாதத்தையும் ஹமாஸ் போன்ற ஒரு வன்முறை வெறியாட்டத்தை அங்கு நிகழ்த்துவது போன்று இங்கும் அதை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு செயலாக ஏற்படும் என்று நாங்கள் கருதுகிறோம். அதனால் அது வன்மையான கண்டனத்திற்குரியது. தமிழகத்திலிருந்து முஸ்லீம் லீக் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நவாஸ் கனி கடந்த காலத்தில் தேசத்திற்கு எதிரான எப்படிப்பட்ட கருத்துக்களை முன்மொழிந்தார்னு பார்க்கிறோம். ஏன்னா முஸ்லீம் லீக் என்பது பிரிவினைவாதத்தையும் தேசத்தை பிளந்த ஒரு கட்சி என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட நிலை மாறி இஸ்லாமிய சமூகம் எல்லா மக்களையும் அரவணைத்து நம் தொப்புள் கொடி உறவுகளான இந்து சகோதரர்களை முன்னிறுத்தி அரசியல் செய்யும் பொழுது, அவர்களுக்கு இஸ்லாமிய பகுதிகளிலிருந்து வெற்றி வாய்ப்பை தரும் பொழுது அது மத நல்லிணக்கத்தையும் தேசத்தின் ஒற்றுமை வளர்ச்சியையும் தரும். பிறகு இஸ்லாமிய மக்களின் பிரதிநிதித்துவம் முறையாக கிடைக்கும் என்பதுதான் பாஜகவுடைய எண்ணம், செயல், எதிர்காலத்தின் நோக்கம். அதை இஸ்லாமிய சமூகம் உணர்ந்து கொள்ளும் என்று நாங்கள் கருதுகிறோம். எங்களுடைய பிரச்சாரம் அதை நோக்கி செல்லும். தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக சீர்குலைந்திருக்கிறது என்பதை நாம் சொல்லி தெரிய வேண்டாம். எல்லா இடங்களிலுமே கூலிப்படை கொள்ளை இருக்கிறது. கூலிப்படைகள் இன்றைக்கு படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கற்பழிப்பு எல்லா இடத்துலையும் நடக்குது. கஞ்சா, போதைப்பொருள், சிந்தட்டிக் ட்ரக்னு தமிழ்நாடு முழுக்க இருக்குது. காவல்துறை தடுக்க முடியாமல் போன ஒரு மோசமான சூழல். இதெல்லாம் மாறணும். அதற்கு ஆட்சி மாற்றம் ஏற்படணும். நிச்சயமாக 2026 பாரதிய ஜனதா கட்சி தமிழக சட்டமன்றத்தில் அமரும் பொழுது ஆட்சி கட்டிலில் மாற்றம் நிகழும், தேசம் வளரும்.